ஒரு முஸ்லிமை பொறுத்த மட்டில் அவருடைய வாழ்க்கையில் அவர் அடைந்திருக்கிற இன்னொரு ரமதானுடைய பொருள் என்ன தெரியுமா? சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக அவரை தேடி வந்திருக்கிற வாய்ப்பு அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பலி கோத்திரத்தை சேர்ந்த இரண்டு நபர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு நபர் அல்லாஹ்வுடைய பாதையில் போரிட்டு ஷஹீதாகி விடுகிறார். இரண்டாம் நபர் அவரை விட ஓராண்டு காலம் அதிகமாக வாழ்ந்து இயற்கை மரணம் எய்தி விடுகிறார். தல்ஹத் பின் உபைதுல்லா ரதியல்லாஹு அன்ஹு என்கின்ற நபித்தோழருடைய கனவில் இரண்டு நபித்தோழர்களும் வருகிறார்கள். அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதான அந்த நபரை விட இயற்கை மரணம் எய்திய நபரோ உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார். இதை பார்த்தவருக்கு ஆச்சரியம். அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பி ஐ ذلك தஅஜபூன், எதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள்? அலைஸ கத் மக்கத ஹாதா பஅதஹு சனா, அவருக்கு பின்னால் இவர் ஓராண்டு காலம் வாழவில்லையா? அதில் ஒரு ரமதானை பெற்றுக்கொள்ளவில்லையா? நோன்பு நோற்கவில்லையா? தான தர்மங்கள் செய்யவில்லையா? அவருக்கும் இவருக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா? ஃபமா பைனஹுமா அப்அது மிம்மா பைனஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியின் அளவுக்கு நன்மைகளில் அவருக்கும் இவருக்குமான வித்தியாசம் இருக்கிறது. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் இன்னொரு ரமதான் என்பது வானம் பூமியின் அளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கிற இன்னொரு பொன்னான வாய்ப்பு. சென்ற ரமதானில் நம்மோடு இருந்தவர்கள் பலர் இந்த ரமதானில் இல்லை. பலர் இருந்தும் நோயின் காரணமாக நோன்பு நோற்க முடியாமல் இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹ் நோன்பு நோற்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் சொர்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்கான இன்னொரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்.